Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி சுலபமான முறையில் எப்படி குலோப்ஜாம் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
175 கிராம் உள்ள ஒரு MTR gulab jam mix எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவை இந்த ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக போட்டாச்சு.
மாவில் குட்டி குட்டி கட்டியாக இருக்கும், அதெல்லாம் இந்த மாதிரி உடச்சி விட்டுட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவும் தண்ணியும் சேர்ந்து வர்ற மாதிரி பிசைஞ்சுக்கிறங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே தண்ணியை அதிகமாக ஊற்றுனீங்கன்னா மாவு தண்ணியாக போயிடும், உருண்டை பிடிக்க வராது. அதே மாதிரி உருண்டையை ஹார்டாக பிசையாமல் இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. வாசத்துக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாவோட நெய்யையும் சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாவோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதையும் இந்த மாவோடு சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். நெய் சேர்த்தாலும் ஒட்டாது, இருந்தாலும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். அப்போ தான் நம்ம கையில் ஒட்டாமல் நல்லா வரும். இப்போ இந்த மாவை ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். 5 நிமிஷம் ஆன பிறகு மூடி எடுத்துடலாம். இந்த மாவு உருட்டுறதுக்காக அது பக்கத்துலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ இந்த மாவுலேருந்து குட்டியாக மாவு எடுத்திருக்கேன். இது இந்த எண்ணெயில் லேசாக தொட்டுட்டு இந்த மாதிரி உருண்டையாக உருட்டிக்கலாம். இந்த உருண்டை உருட்டும் போது கிராக் இல்லாமல், அதாவது வெடிப்பு இல்லாமல் உருட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் குட்டி குட்டி உருண்டையாக ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் பொரிச்செடுக்கிறதுக்கு ஈஸியாக. வானிலை எண்ணெய் ஊற்றி அடுப்பை ஆன் பண்ணி அடுப்பை மீடியம் ஃப்ளேமே வச்சுருங்க. எண்ணெய் நல்லா சுட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மாவை இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. அதிகமாக தீய விட்டுறாமல் இந்த மாதிரி பொன்னிறமாக எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மற்ற எல்லா உருண்டைகளையும் பொரிச்செடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ எல்லா உருண்டைகளையும் இந்த மாதிரி பொரிச்செடுத்து வச்சாச்சு. இப்போ ஜீனி பாகு தயாரிக்கிறதுக்காக வெறும் பாத்திரத்தில் 200 கிராம் டம்ளரில் தலையை தட்டி 4.5 டம்ளர் அளவுக்கு ஜீனியை அளந்து போட்டிருக்கேன். அதுக்கு ஈக்குவலாக சரிசமமாக நம்ம தண்ணியும் அளந்து ஊற்றிக்கலாம். இதில் உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருந்தாலோ இனிப்பு கம்மியாக இருந்தாலோ நீங்கள் குறைச்சி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டோம்னா கரெக்டாக இருக்கும், அதாவது தித்திப்பாக இருக்கும். நான் வந்து 4.5 டம்ளர் ஜீனியும் 4 டம்ளர் தண்ணியும் அளந்து போட்டுட்டேன். இப்போ இதை அடுப்பை ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். இந்த அடுப்பில் வச்ச பிறகு இந்த ஜீனி கட்டிப்படாமல் அடியில் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஒரு கரண்டி மூலமாக கிண்டிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா அடியில் அந்த ஜீனி மட்டும் அப்படியே பிடிச்சிக்கிறோம். இப்போ இதுக்கு கம்பி பதம் எதுவும் தேவையில்லை. வாசமாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள், கொஞ்சம் பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் குங்குமப்பூ போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இதையெல்லாம் போட்டாச்சு.
நல்லா ஜீனி மெல்ட் ஆகி கரைஞ்ச பிறகு இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். அடுப்பையும் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்ச
மூடியை உடனே போட்டு மூடி வைக்காதீங்க, வேர்வை தண்ணினா படும். அதனால் கொஞ்ச நேரம் ஆன பிறகு ஆறின பிறகு மூடி வைங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த மாதிரி முந்திரி பருப்பை கட் பண்ணி போட்டுக்குங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த குலோப்ஜாமை உடனே சாப்பிட்டா ஊறி இருக்காது. குறைஞ்சபட்சம் ஒரு 5 மணி நேரமாவது ஊறி இருக்கணும். அப்போ தான் நல்லா ஊறி டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள்.